ம், சேலரி வந்துருச்சு. இனிமே குஷியா தான் இருப்பேன். வாடி, நாளைக்கு சினிமா போயிட்டு வரணும்.
Good evening madam.
அது ஓகே, என்ன ட்ரெஸ்?
கடனும் வாங்க மாட்டேன்றீங்க, கண்டுக்கவும் மாட்டேன்றீங்க.
சுடிதார் தான்.
ஓகே தானே?
ஓ, இதை பார்த்தா ஜென்டில்மேன் யானி.
வரட்டுமா? எனக்கு என்ன பயம்?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, டைம் என்னாச்சு?
டைம் இருக்கட்டும். எங்க
யோ, நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற இந்த நேரத்துல பணம் கண்ணுட்டு. தரலாம் தரலாம், பார்க்கலாம்.
டென்ஷனா? கந்தசாமி டென்ஷன் ஆயிடுறா. இந்திரா, இந்திரா வாடா வெளியே. மவன வீட்டுல இருக்கிறேன்னு சொல்லிட்டு லாட்ஜ் மாதிரி இதுல எங்கடா ஒளிஞ்சு நிக்கிற? வாடா. குரல் குடுக்கலனா கன்சாமி விட்டுருவானா? ஆம்பளை தான் வெளியே வாடா மவன. டேய்,
யோ, யார் யா நீ? எது கத்துற?
யார் மகனே?
அவரோட வைஃப்.
வைபா? உன் புருஷன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
தம்பி, ஆம்பளை இல்லாத நேரத்துல எதுக்கு அனாவசியமா வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஏய், ஐயோ பெருசு வந்துச்சுப்பா நியாயம் சொல்றதுக்கு. பொத்திக்கிறேன்.
திருந்திட்டான்.
வாங்க தம்பி, ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கிச்சு, நீ திருப்பி கொடுக்குறியா?
நீ கத்திக்க கத்திக்க.
ஐயோ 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 ஐயோ, நீ சொன்ன நான் கத்தணுமா?
என்ன தம்பி, தெரியாதனமா உங்ககிட்ட என் வாயை கொடுத்து நல்லா மாட்டிக்கிட்டேன், என்ன மன்னிச்சிருப்பா.
பொத்திக்கோ போ, பொத்திக்கின்னு போ.
ஆ சரி, வாயத்தான் சொன்னான்.
நாயே, உன் புருஷன் என்ன பண்ணான்னு தெரியுமா? ஆபீஸ்ல ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கினான். அந்த லஞ்சத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கினான். கடன் வாங்குறதுக்காக எடுபிடி வேலை செஞ்சான். செஞ்சான்பா, சத்தியமா எடுபிடி வேலை செஞ்சான். வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணுமா வேணாம்?
கண்டிப்பா கொடுக்கணும் சார்.
எவன்டா அவன்? டேய், நியாயஸ்தண்டா நீ, நியாயஸ்தண்டா நீ. உன் புருஷன்கிட்ட கேட்டா டென்ஷனுங்கிறான். கடன் வாங்கினா அவனுக்கே எவ்வளவு டென்ஷன்னா கடன் கொடுத்த கந்தசாமிக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கும்? ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா கிபி ரெண்டாயிரத்துல கொடுக்குற மாதிரி பேசுறான் அவன். உப்பு போட்டு சோறு போடுறல அவனுக்கு, உப்பு போடுறதானே திங்கிறான் அவன். கந்தசாமி ரொம்ப மோசமானவன். அவன்கிட்ட வாங்க பணத்தை திருப்பி கொடுத்துடணும். குடுக்கலன்னா தண்ணி அடிச்சுட்டு காலனியில வந்து கலாச்சிருவான்னு சொல்லிடு. சொல்லுவியா? நீ சொல்லுவ, மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே. சொல்லுங்கப்பா, இதெல்லாம் கந்தசாமி வந்து திருப்பி கலாச்சிருவான்னு சொல்லுங்க, மறக்காதீங்க.
சரி சார்.
பவானி, பவானி. ஓ, இங்க இருக்கியா? பவானி, பவானி, என்ன ஒரு மாதிரி இருக்க? உடம்பு கிடம்பு சரியில்லையா?
உங்க பியூனுக்கு தான் உடம்பு சரியில்லை, இப்பதான் வந்துட்டு போனார்.
அவன் ஏன் இங்க வந்தான்?
லஞ்சம் வாங்குனீங்களா?
இல்ல பவானி, அது வந்து
லஞ்சம் வாங்குனீங்களா இல்லையா?
ஆமா பவானி. ஆ பவானி, என்ன பவானி ஆம்பளை அடிக்கிற?
ஃபர்ஸ்ட் நைட்லயே சொல்லிருக்கீங்க.
நான் தப்பு பண்ணா அடிக்கணும். ம்
கடன் வாங்குனீங்களா?
இல்ல பவானி, அது வந்து நான் லஞ்சத்தை திருப்பி.
வாங்குனீங்களா இல்லையா?
ஆமா பவானி. ஆ பவானி, அப்ப நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன பவானி. இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஃபர்ஸ்ட் நைட்ல வாயே திறந்திருக்க மாட்டேன் பவானி.
லஞ்சம் எதுக்கு வாங்குனீங்க? கடன் எதுக்கு வாங்குனீங்க?
லஞ்சம் வாங்கினதை திருப்பி கொடுத்தலான்னு கடன் வாங்கின பவானி.
ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு கடன் வாங்குனீங்க?
பவானி இல்ல பவானி, அந்த பியூனு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியா தரமாட்டேன்ட்டா.
சரி, மீதி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எங்க?
அது வந்து ஒரு ஃப்ரெண்டு கஷ்டமா இருக்குன்னு சொன்னானா கடன் கொடுத்துட்டேன்.
ஐயோ, நீங்க சொல்றது எல்லாம் யாராவது நம்புவாங்களா? கடன் வாங்கி யாராவது கடன் கொடுப்பாங்களா? பொய்ய கூட சரியா சொல்ல தெரியாத ஒரு ஒரு புருஷன். நீங்க உண்மை சொல்ல மாட்டீங்க. உங்களை
பவானி, யோ எல்லாம் ஒன்னால வந்ததுயா. யோ, நேத்து உங்ககிட்ட என்ன சொன்னேன் நானு?
டென்ஷன் ஆகுறேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதே மாதிரி தான் இருக்கிறீங்க. ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையே ஒன்னால தானே.
என்னால பிரச்சனையா?
ஆமாய்யா, நேத்து வீட்டுல இருந்து என்னையா பேசுன?
சார், நான் உங்க வீட்டுக்கு வந்தேனா? என்ன சார் விளையாடுறீங்களா?
நான் நான் விளையாடுறேனா? காம்பவுண்டே கூட்டி வச்சு பேசிருக்க, மானம் போச்சியா?
அந்த கந்தசாமி வந்திருப்பான் சார். சார், ஏதோ அசிங்கமா பேசிட்டானா? கேட்கறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவன்கிட்ட நீங்க ரொம்ப வச்சுக்காதீங்க, ரொம்ப மோசமானவன். இன்ஃபேக்ட் எனக்கே அவனை பார்த்தா பிடிக்கிறது இல்ல. ஆமா
யோ, பேசுனதே நீதானையா?
சார், அவன் வேற நான் வேற. ஏற்கனவே சொல்லிக்கிறேன்ல, அவன் தண்ணி அடிச்சானா கண்ணா பின்னான்னு பேசி ஏதாவது லொல்லு பண்ணுவான்னு. வேணாம் சார், அவன் திருந்தவே மாட்டான். அவன் மேட்டர் நமக்கு வேணாம் சார், விட்டுருங்க
மொட்டை குழப்புறானே.
சார். வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, இல்லைன்னா கந்தசாமி மறுபடியும் தண்ணி போட்டுருவான். Thank you sir. போற போக பார்த்தா காசை கொடுத்துருவான். ஓகே.
டேய் சார் டென்ஷன்ல இருக்காரே, இந்த டீயை கொண்ட கொடு. இதை கொண்ட அங்கே கொடு.
டேய் யாரா அவன்? டேய் என் பொண்டாட்டி முத்த கொடுத்து ஓடுறது. டேய் ஓடாதா, நில்றா. டேய் கையில மாட்டேன், உன்னை மிதிச்சே கொண்டுடுவேன். தில்லிருந்தா வாடா பாக்கலாம். என் பொண்டாட்டிக்கு முத்த கொடுக்குற, தில்லிருந்தா வாடா பாக்கலாம்னு சொல்றேன்ல, வாயே இல்லாம பண்ணிடுவேன்.
என்ன என்னாச்சு, ஏன் கத்துற?
அட ஏங்கண்ணே நீங்க என் பொண்டாட்டி முத்தம் கொடுத்துறானே.
இதே நடு ரோட்ல பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்தானா? எவனா அவன்? சரி அதை விடு, பொண்டாட்டி கொண்டே அவளை நல்லா இருக்கல?
நேர்ல இல்லனே, போட்டோல.
போட்டோ இல்லையா? அட விடுப்பா, எத்தனையோ பத்திரிகையில எத்தனையோ பொண்ணுங்க போட்டோ வருது, நிறைய பேர் தான் முத்தம் கொடுக்குறானுங்க.
இவர் ஒருத்தர்.
என்னப்பா ஆயிடுச்சு அதனால?
அதெல்லாம் நடிகைங்க, இது என் பொண்டாட்டி.
தெரியுது இல்ல? இதுக்குதான் அன்னைக்கே சொன்னேன், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பப்ளிக்கா வச்சுக்காத, பிரைவேட்டா வச்சுக்கன்னு. சொன்னா பொறாமன்னுவீங்க. நமக்கு என்னத்துக்கு? நீ வண்டி சுத்தி நாற்பது போட்டோ ஓட்டிக்க, ஊர்ல ஆளுங்களை எல்லாம் முத்தம் கொடுக்கறதுக்கு. அண்ணா நீ எனக்கு ஒரு டீ போடணும்.
ஸ்ட்ராங்கா லைட்டா?
நான் ஸ்ட்ராங்கா தான் போடுறேன். எங்க எல்லாம் லைட்டா எடுத்துக்கிறானுங்களா? ஆ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, டீ லைட்டா போடு.
என் போட்டோ எங்க?
அது உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நேத்து ஒருத்தன் போட்டோக்கு முத்தம் கொடுத்துட்டா, அதான் பளிச்சுன்னு கிழிச்சு போட்டேன்.
சொல்ல வெக்கமா இல்ல உங்களுக்கு? இருக்காது. காலையிலே நடிச்சீங்க, அப்பவே நினைச்சேன். ஆசை அறுபது, மோகம் முப்பது, மொத்தம் தொண்ணூறு நாள் முடிஞ்சு போச்சுல. அப்புறம் எப்படி என்ன உங்களுக்கு பிடிக்கும்?
என்ன பவானி இப்படி எல்லாம் பேசுற?
நான் ஒண்ணும் பேசல, நீங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது வேற கர்மம், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? சரியா இருந்தா தானே.
அப்படி சொல்லு வள்ளி.
ஆ, நான் அங்கிள் சொல்லல, வண்டிய சொன்னேன். வரேன் அங்கிள்.
எதுக்கு போட்டது பத்தாதா? போ போ.
ஆண்டி, நீங்க இந்த வண்டியை நம்பாதீங்க, பஸ்லயே போயிடுங்க. பாய்.
எப்படிங்க ஸ்டார்ட் ஆகும்? உங்களுக்கு தான் என்ன கூட்டிட்டு போறதுக்கு மனசே இல்லையே. வாங்க பஸ்லயே போலாம்.
விலை கம்மிதான்.
வாங்க போறது முன்னூறு ரூபாய் பொருள், எதுக்கு இதெல்லாம் பாக்குறீங்க?
இத சர்வசாதாரணமா நினைக்காத. இது துவைச்சு கொடுக்கும். அங்க பார், அது சமைச்சு கொடுக்கும். அத பார் ஃப்ரிட்ஜ், அது பொருள் கெடாம பாத்துக்கும்.
அப்ப அதுக்கே தாலி கட்டிருக்கலாமே. ஆனா இதெல்லாம் நீங்க அழுத ஆறுதல் சொல்லாது, நீங்க சிரிச்சா சேர்ந்து சிரிக்காது. இங்க கேட்ட மாதிரி இருக்குல்ல.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஒருவேளை லாட்ஜில் பார்த்த இன்ஸ்பெக்டரோ? ஐயோ அவனேதான். அப்பா
Mister, stand up.
நான் தான் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியம். அன்னைக்கு ஒரு மோசமான லாட்ஜுக்கு உங்க பொண்டாட்டி கூப்பிட்டு வந்தீங்கல்ல, அன்னைக்கு ரெய்டு வந்தது நான் தான். நான் மட்டும் வராம வேற யாராவது வந்திருந்தா உங்களை கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விட்டுருப்பாங்க. பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்காக அந்த மாதிரி மோசமான லாட்ஜுக்கெல்லாம் கூப்பிட்டு வரக்கூடாது. பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கீங்கல்ல, இந்த சுப்பிரமணியத்தை பாத்துட்டீங்கல்ல, உங்களுக்கு எப்பவுமே சந்தோஷம்தான். பாய்.
அப்பா நல்லா என் பொண்டாட்டி. பவானி எல்லாம் வாங்கிட்டியா?
எல்லாம் வாங்கிட்டேன். ஆனா போற வழியில ஒரு பூரி கட்டை வாங்கணும்.
ஐயோ பவானி வேணா பவானி, சொன்னா கேளு பவானி. பவானி ஓ பவானி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ரெடி பவானி. ஆ பவானி
வெளியில வாயா.
பவானி வேணாம் பவானி, பொண்ணுன்னா பூவும் பொட்டோட இருக்கணும். இப்ப நீ என்ன குத்திட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ விதவை ஆயிடுவ, வெள்ளை புடவை கட்ட வேண்டியது இருக்கும், யோசிச்சுக்கோ.
யோ, உனக்கு என்ன என் குறை வச்ச? ராத்திரி பகலன்னு பார்க்க போன சந்தோஷப்படுத்திருக்கல, எதுக்கு எதுக்கு ஏன் லாட்ஜுக்கு போன சொல்லு?
அட நீ வேற பவானி, அந்த ஒன்றரை கண்ணை சொன்னா நீ நம்பிக்கிட்டு. உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கல, என்ன மாதிரி எவனா ஒருத்தனை பாத்துருப்பான், அதான் சொல்லிட்டான். அவன் சொன்னா நீ போய் என்னை போட்டு அடிக்கிறியே பவானி, உனக்கு போய் நான் துரோகம் போறேனா பவானி? இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா? குத்து பவானி, குத்து.